ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. தூய்மையின் கடலான பாபா நம் அனைவருக்கும் தூய்மையாகுக என்ற வரத்தை வழங்கியிருக்கின்றார். இந்த படைப்பின் தொடக்கத்தில் நாம் எந்தளவிற்கு புனிதமாக இருந்தோமோ அவ்வாறே நம்மை மீண்டும் ஆக்க அவர் வந்திருக்கின்றார். அவர் நமக்கு நினைவுபடுத்தியிருக்கின்றார், குழந்தைகளே, நீங்கள் பரம தூய்மையான ஆத்மாக்கள், அதனால் பரம பூஜைக்குரியவர்கள். உங்களை போன்ற தூய்மைத்தன்மை எந்த ஒரு தர்ம ஆத்மாவுக்கோ தர்ம பிதாவுக்கோ கூட இருப்பதில்லை. ஏனென்றால் நீங்கள் அப்படிப்பட்டதொரு தூய்மைத்தன்மையை கடைபிடிக்கிறீர்கள். அதன் மூலம் இரண்டு யுகங்களுக்கு இந்த முழு உலகும் தூய்மையாகிவிடுகிறது. உடலும் தூய்மையாகிவிடுகிறது, ஆத்மாவும் தூய்மையாகிவிடுகிறது. மேலும் நமது தற்போதைய தூய்மைத்தன்மையின் மீது சற்று கவனம் செலுத்துவோம். நமது தூய அதிர்வலைகள் இயற்கை கூட தூய்மையாக்கி விடுகின்றன. நாலாபுறங்களிலும் உள்ள வாயுமண்டலத்தை தூய்மையாக்கி விடுகின்றன. நமது தூய்மைத்தன்மை மிக உயர்ந்ததாகும். தூய ஆத்மாக்கள் பௌர்ணமி நிலவை போன்று இவ்வுலகில் ஒளி வீசுகிறார்கள். எனவே நமது முழுமையான தூய்மைத்தன்மையின் மீது மிகுந்த கவனம் செலுத்துவோம். தூய்மைத்தன்மையின் சுகத்தினை பெறுவோம். இதில் மனதிற்கு மிகுந்த நிம்மதி கிடைக்கிறது. இச்சைகள் துக்கத்தை தான் தோற்றுவித்தன. இந்த கணநேர சுகத்தில் மாட்டிக்கொண்டு ஆத்மாக்கள் சுயராஜ்யத்தை இழந்துவிட்டார்கள். இப்போது நாம் முழு உலகையும் தூய்மையாக்கக்கூடிய தந்தையின் காரியத்தில் உறுதுணை புரிய வேண்டும். நாம் சுயத்திற்காக தூய்மையாகவில்லை என்றாலும் இந்த முழு உலகிற்காக அவசியம் தூய்மையாகுவோம். ஒரு வீட்டில் ஒரு தூய்மையான ஆத்மா இருந்தாலும் அந்த வீடானது கோவிலாக மாறிவிடுகிறது. அவர்கள் அந்த குலத்தின் இஷ்ட தெய்வமாக வழிபடப்படுவார்கள். அந்த குடும்பத்தில் சுகம் மற்றும் அமைதியின் அருவி ஓடத் தொடங்கும். அந்த வீடு உண்மையில் அனைத்து பிரச்சனைகள் மற்றும் தடைகளிலிருந்து விடுபட்டதாக ஆகிவிடும். எனவே வாருங்கள், பாபாவிடம் முழுமையாக தூய்மையாகுவதற்கான வாக்குறுதி அளிப்போம். பாபா, நாங்கள் உங்களுடையவராக ஆகிவிட்டோம். எனவே தூய்மைத்தன்மையின் பாதையில் நடந்து கொண்டே இருப்போம். எங்களிடமிருந்து இந்த தூய்மைத்தன்மையினை யாருமே பறிக்க இயலாது. ஒரு முறை எந்த பாதையில் காலடி எடுத்து வைத்து விட்டோமோ இனி அதிலிருந்து நாங்கள் விலக மாட்டோம். இப்போது இதுதான் எங்களுடைய உயர்ந்த பாதையாகும். இந்த பாதையில் நாங்கள் தொடர்ந்து முன்னேறுவோம். மேலும் நாங்கள் யார் மீது பார்வை செலுத்தினாலும் அவர்களுக்கு தூய அதிர்வலைகளை பரவச் செய்வோம். உடல் மீதான கவர்ச்சியிலிருந்து நாங்கள் தன்னைத்தான் விடுவித்துக் கொள்வோம்.
இந்த உடல் என்ற இயற்கையின் மீதான கவர்ச்சிதான் அனைத்திலும் பெரிய கவர்ச்சியாகும். இப்போது நாம் ஆன்மீக பார்வையின் பயிற்சியினை அதிகரிப்போம். நமது தூய்மைத்தன்மையினை இயல்பானதாக ஆக்குவதற்காக நான் பரம தூய்மையான ஆத்மா ஆவேன், நான் தூய்மைத்தன்மையின் தேவியாவேன் என்ற சுயமரியாதையில் தன்னைத்தான் நிலைத்திடச் செய்வோம். உணவு தயாரிக்கும் போது நூறு முறைகள் நினைவு செய்வோம். நான் பரம தூய்மையான ஆத்மா ஆவேன், நான் தூய்மைத்தன்மையின் சூரியனாவேன். கவனம் செலுத்துவோம். வெறும் தூய்மைத்தன்மையின் உறுதிமொழியை மட்டும் நாம் கொடுப்பதில்லை. ஆனால் தூய்மைத்தன்மையை இயல்பானதாக ஆக்குவதற்காக, தூய்மையின் சக்தியை அதிகரிப்பதற்காக நாம் தவ சாதனைகளை மேற்கொள்வோம். நமது தவத்தின் சாதனையானது வலுக்கட்டாயமாக தன்னைத்தான் கட்டுப்படுத்துவதல்ல. மாறாக நமது சாதனை என்பது ஆன்மீக சுகத்தால் தன்னைத்தான் திருப்திப்படுத்திக் கொள்வதாகும். அதன் மூலம் மனதின் அனைத்து கவர்ச்சிகளும் முடிவடைந்து விடுகின்றன. எனவே யார் தனது தூய்மைத்தன்மையை சுகம் நிறைந்ததாக ஆக்க விரும்புகிறார்களோ, யார் தனது தூய்மைத்தன்மையை உலகிற்கே நன்மை அளிப்பதாக ஆக்க விரும்புகிறார்களோ, அவர்கள் ஒவ்வொரு நாளும் நான்கு மணி நேரங்கள் அவசியம் யோக சாதனை செய்ய வேண்டும். சிறிது நேரம் அமர்ந்து பயிற்சி செய்ய வேண்டும். சிறிது நேரம் கர்மங்களை செய்து கொண்டே பயிற்சி செய்ய வேண்டும். எனவே வாருங்கள், காரிய விவகாரங்களை செய்தபடி இந்த சுயமரியாதையில் நிலைத்து விடுவோம். நான் மாஸ்டர் தூய்மை சக்தியின் சூரியனாவேன். நெற்றியின் நடுவே ஒளி வீசுகின்றேன். மேலும் யாரை பார்த்தாலும் இவர்கள் ஆத்மாக்கள், இவர்களுக்கு நான் தூய அதிர்வலைகளை பரவச் செய்கின்றேன் என்று தூய அதிர்வலைகளை பரவச் செய்து கொண்டிருப்போம். மேலும் மேலே இருந்து பாபா பொழியக்கூடிய தூய்மை சக்தியின் ஒளிக்கிரணங்களை